அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி தரக்கூடிய, இன்னும் இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய, நம்முடைய வாழ்வை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இம்மை மறுமையில் உங்களை விட சிறந்த வாழ்வை யாராலும் அடைந்திட முடியாது. அவ்வளோ ஒரு சிறப்பான துவா, மிக இலகுவான துவா தான். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தினா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸீத் துன்யா வ அதாபில் ஆஹிரா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எல்லா காரியங்களிலும் எங்களது முடிவை அழகாக்கிவை, இவ்வுலகத்தின் இழிவை விட்டும் மறு உலகத்தின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்துக்கொள். இது முஸ்னத் அஹ்மதில் பதிவாகக்கூடிய ஒரு சிறந்த ஹதீஸாக இருக்குது. இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம அன்றாடம் வழக்கமாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையுமே அல்லாஹத்தாலா நமக்கு சிறப்பாக்கி வைப்பான், நம்முடைய முடிவுகளை அழகாக்கி வைப்பான். இன்னும் நமக்கு மறுமையின் கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹத்தாலா நம்மளை பாதுகாப்பான். எனவே இந்த ஒரு துவாவில் அவ்வளவு சிறப்பு இருக்குது. நம்முடைய எல்லா காரியங்களையுமே நம்ம நினச்சதை எல்லாமே அல்லாஹத்தாலா நமக்கு சிறப்பாக்கி அழகாக்கி நமக்கு வச்சுட்டா அப்படின்னா எவ்வளோ ஒரு சிறந்த வாழ்வை நம்மால் அடைந்து கொள்ள முடியும் பாருங்கள். இன்னும் இவ்வுலகத்தினுடைய இழிவை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் அத்தனை இழிவுகளுமே நம்மை விட்டு அல்லாஹத்தாலா நீக்கி விடுவான். இந்த ஒரு துவா போதும் நம்முடைய வாழ்க்கை அன்றாடம் சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருக்க, இன்னும் மறுமையினுடைய வேதனையை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள. எனவே இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் வழக்கமாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை அன்றாடம் சிறப்பாக இருக்கும். ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய நாளில் நீங்கள் அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இதனுடைய பொருளை உணர்ந்து இதனுடைய சிறப்பை எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவா மட்டும் உங்களுக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இம்மை மறுமை இரண்டிலுமே சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய மாற்றத்தையும் இன்னும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவான். இன்னும் இந்த ஒரு துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னா நம்ம மறுமையிலும் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும்.
எனவே இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் நீங்கள் 3 முறை நீங்கள் செலவாத்தை நீங்கள் ஓதிக்கோங்க. அதுலேயும் இன்றைக்கு நம்ம ஒரு முறை செலவாத்தை ஓதணும் அப்படின்னா பலவிதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்முடைய துவாவும் விரைவாக நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் முன்னாடியும் பின்னாடியும் 3 முறை நீங்கள் செலவாத்தை ஓதிட்டு இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க தமிழில் ஏன் போடலைன்னு. நான் எல்லா வீடியோக்கள்லையுமே தமிழ்லையும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் தமிழில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நல்ல கவனமாக பார்த்து அரபி தெரியாதவங்க ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வாழ்க்கை சோதனை, கஷ்டங்கள், வருத்தங்கள், நாம் நினைத்தது போல நடக்காத மாதிரியான ஒரு வாழ்வு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அல்லாஹ் தஆலா அப்படி தான் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிருக்கிறான். எல்லோருக்குமே சரியான முறையில் நான் நினச்சது கிடைச்சிருக்கு, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ளேயுமே அல்லாஹ் தஆலா பலவிதமான வருத்தங்களை கொடுத்துருப்பான். அவங்க நினச்சது போல் எல்லாமே அமைஞ்சிராது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. ஆனால் இதிலிருந்து நம்மளை காத்து கொள்ளவும் பாதுகாத்து கொள்ளவும், இதிலிருந்து வெளியே வந்து நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேடிக்கொள்ளவும், இன்னும் அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை தேடிக்கொள்ளவும், மகிழ்ச்சியை தேடிக்கொள்ளவும், இன்னும் ஈமானை அதிகரிக்கவும் இது போன்று நமது நபி அவர்கள் மிக இலகுவான துவாக்களை வச்சுருக்கிறாங்க. நம்ம அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே இந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்துமே நம்மால் வெளியே வர முடியும். இன்னும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்போது ஈமான் அந்த இடத்துல குறைவாக இருக்குது. அல்லாஹ் இப்படி பண்ணுறானே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை தான் நம்ம திட்டக்கூடியவங்களாக நம்ம நிறைய பேர் இருக்கோம் நம்மள. எனவே அந்த நிலை மாறி அல்லாஹ் தஆலாவிடம் அதிகம் நெருக்கமாகி இன்னும் ஈமான் அதிகரிக்கக்கூடிய இது போன்ற நிறைய துவாக்களை நம்ம ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய ஈருலக வாழ்வுமே நமக்கு சிறப்பாக அமையும். இன்னும் இவ்வுலகத்தை பற்றிய தேடல்கள் நம்ம இடத்துல நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மறுமையினுடைய தேடல் நம்மக்கிட்ட குறைவாக தான் இருக்குது. நம்முடைய பாவங்களை கைவிட நம்ம நாள் தேடிட்டு இருக்கோம். ஆனால் மவுத் எப்போ வரும் அப்படிங்கிறது எந்த மனுஷனுக்குமே தெரியாது. எனவே நமக்கு இருக்கக்கூடிய மிச்ச காலங்களை நம்ம அதிகமாக ஈமானோடு இருக்க பழகணும். இன்னும் நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடணும். இன்னும் நம்முடைய மறுமை வாழ்வை அலங்கரிக்கக்கூடிய வகையில் இனி இருக்கக்கூடிய வாழ்வை நம்ம அமைச்சுக்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வை சிறப்பாக்கி தருவானாக. எனவே இது போன்ற சிறிய திக்ருகளை ஓதுறதின் மூலமாக கூட நம்முடைய ஈமான் அதிகரிக்குது. இன்னும் இதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்குது. அதனால தான் நமது நபி அவர்கள் 1 2 கிடையாது, பலவிதமான துவாக்களையும் திக்ருகளையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை அனைத்தையுமே நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வுலகத்தின் தேவைகள் அனைத்துமே நமக்கு நிறைவேறும். இன்னும் மறுமையின் தேவையும் நமக்கு நிறைவேறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை வழக்கமாக ஓதி இதனுடைய சிறப்பை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.